இன்றைக்கி மணக்க மணக்க ஒரு சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாணலில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து 10 சின்ன வெங்காயம், 5-6 பூண்டு பல்லை சேர்த்து வதக்கி விட்டு ஒரு ஸ்பூன் கசகசா, மிளகு, ஜீரகம், சோம்பு அத்தனையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து தக்காளி வதங்க சால்ட்டு, தேங்காய் துருவலையும் சேர்த்து வதக்கி ஆற விட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிங்க. குக்கரில் நல்லெண்ணெய் விட்டு பிரியாணி தாளிப்பு அத்தனையும் சேர்த்து கைப்பிடி வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி விட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி விட்டு சிக்கனையும் அதில் கலந்துக்குங்க. கைப்பிடி கொத்தமல்லியும் தூவி விட்டு தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. கிரேவிங்கிறதுனால சிக்கன் தண்ணி விடும். இதை நல்லா வெயிட்டு போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருங்க. ஆஹா, பார்க்கும் போதே சுண்டி இழுக்குது. இது ஒயிட் ரைஸோட தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.